நான் பேசுகிறேன். இன்றைக்கி ஐஎஃப்பியில் வந்து T L R S S six point five K G Aqua A I இந்த மாடலை பற்றி பார்ப்போம். இப்போ டிஎல்னா டாப் லோடிங்கு, ஆர்எஸ்எஸ்னால் round door, sparkling silver, six point ஃபைவ்னா ஆறரை கிலோ, அக்வானா இதில் வந்து அக்வா எனர்ஜிங்கிற டிவைஸ் இருக்குது, வாட்டர் சாஃப்ட்னிங் டிவைஸு. அப்படிங்கிறப்ப கனநீரை மென்னீராக மாற்றி துவைக்கிறப்ப வாஷிங் ரிங்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறதுனால வாஷிங் முடிஞ்சோடனே துணி சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த இப்போ உள்ள மாடல் எல்லாமே பார்த்திங்கன்னா வர்றப்ப ஏஐயோட வருது. ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். எப்பயுமே நீங்கள் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸு அஞ்சு துணியோ பத்து துணியோ பதினஞ்சு துணியோ போட்டுட்டு நீங்கள் வந்து பவர் ஆன் பண்ணிவிட்டு நீங்கனாவே ஸ்மார்ட் சென்ஸில் லைட் எரியும். அப்படிங்கிறப்ப நீங்கள் எவ்வளோ துணி போட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற வாட்டரையும் அதுக்கேற்ற டயத்தையும் துல்லியமாக செலக்ட் பண்ணுறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து water consumption and power consumption வந்து ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும். இந்த ஏஐங்கிறது எந்தெந்த ப்ரோக்ராமுக்கு வரும் அப்படின்னா ஸ்மார்ட் சென்ஸ்க்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பவர் ஸ்டீமுக்கு வரும். அப்படிங்கிறப்ப பவர் ஸ்டீம்ங்கிறது நான் டெய்லி யூஸ் பண்ணுறேன். என் ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வெளியில் அலைஞ்சு வேலை பார்க்குறதுனால எங்களுக்கு வந்து காலர் கப்பில் வந்து நல்லா அழுக்கு இருக்குது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து பல்செட்டோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கும். அப்போ பவர் வாஷுக்கும் ஸ்மார்ட் சென்ஸ்க்கு மட்டும் ஏஐ செலக்ட் பண்ணுறப்ப ஒரு துல்லியமான வாஷிங் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏஐ வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வேறு என்ன ப்ரோக்ராம் வரும் அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் வாஷ். நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ஃபங்க் ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப நல்லா கிராண்டான ட்ரெஸ் தான் போடுவேன். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு சீக்கிரத்தில் உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்து போர்வை, ஜீனு, பெட்ஷீட்டு, ரஃப்பான மெட்டீரியல்ஸ் வீக்லி ஒன்ஸில் டென் டேஸ்க்கு ஒரு தடவை வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஜீன்ஸு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டெலிகேட்டு, லேடிஸு கேர்ள்ஸ் அவங்க யூஸ் பண்ணுற உங்களுக்கு எல்லா சாஃப்டான மெட்டீரியல்ஸுமே நீங்கள் டெலிகேட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து டப் க்ளீன். டப் க்ளீன்ங்கிறது என்னென்னா வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிகிற பகுதிக்கு பேர் வந்து ட்ரம்முன்னு பேர். இதுக்குள்ளே இன்னொரு பகுதி இருக்கும் டப்பு. இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சோ இல்லை துணியை வச்சு தொடச்ச காய வச்சிடலாம். ஆனால் டப்பை எதுவுமே செய்ய முடியாது. ஈரம் பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு பாசை மாதிரி ஒரு லேயர் ஆகும். அப்படிங்கிறப்ப இதை நம்ம வாஷ் பண்ணவே இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்த உடனே ஒயிட் ட்ரெஸ்ஸு இன்னர்ஸ்லாம் பழுப்பு நிறமாக உங்களுக்கு அப்படியே படிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நாற்பது சைக்கிளுக்கு ஒரு தடவை நீங்கள் டப் க்ளீன் பண்ணிங்கன்னா வாஷிங் மிஷினே பாதுகாக்கலாம். வாஷிங் மிஷினில் போடுற ட்ரெஸ்ஸையும் உங்களுக்கு சூப்பராக வாஷ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த டப் க்ளீன் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. அதுக்கடுத்து இது எல்லாமே ப்ரோக்ராம். நம்ம என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னம்னா துவைச்சி அலசி புழிஞ்சு கொடுத்துரும். நம்ம வெளியில் எடுத்து காய வச்சுக்கலாம். அப்படிங்கிறப்ப இது வந்து ரெகுலராக செய்யக்கூடியது. அது போக எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ்னு வர்றப்ப என்னென்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்ப நான் வந்து வாஷிங் மட்டும் பண்ணணும், நான் இதிலே வெறும் வாஷிங் மட்டும் பண்ணணும்னா பதினாறு நிமிஷம், பதினெட்டு நிமிஷம், இருபது நிமிஷம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து எனக்கு இந்த வாஷிங் மிஷினில் என்னோடய ட்ரெஸ்ஸில் அழுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, ஊற வச்சு துவைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சோக்கிங் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு நிமிஷம் உங்களுக்கு மூணு செக்மெண்ட்டாக ஊற வச்சு துவைக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அது போக என்ன ட்ரெஸ்ஸில் வந்து சாயிலேஜ் ரொம்ப லெஸ்ஸாக தான் இருக்குது, எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டயத்தை குறைச்சி மட்டும் வாஷ் பண்ணால் அப்படின்னா பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு, பதினாறு, பதினெட்டு, இருபது. அப்போ என்னோடய ட்ரெஸ்ஸோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியும் அழுக்குக்கு தகுந்த மாதிரியும் நானே மேனுவலாக வாஷிங் டயத்தை மட்டும் நம்ம தனியாக செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரின்ஸ். ரின்ஸை பொறுத்த வரைக்கும் ரின்ஸு, ஸ்ப்ரே ரின்ஸுன்னு ரெண்டு இருக்கும். ரின்ஸுங்கிறது என்னென்னா, நான் நார்மலாக ரெகுலராக போடுற ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறப்ப அதை போட்டுட்டு நான் ரின்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணுறேன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி எடுத்துகிட்டு அலசிட்டு வெளியேற்றி கொடுக்கும். அப்படிங்கிறப்ப ரின்ஸுங்கிறப்ப அஞ்சு தடவை பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலாக வாஷிங் மிஷின்ங்கிறது ஒரு தடவை துவைச்சி ரெண்டு தடவை அலசும், அடிஷ்னலாக அஞ்சு தடவை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஸ்ப்ரே ரின்ஸுன்னு இருக்கும். அதுனா என்னென்னா வயசானவங்க, கை குழந்தைங்க, சிக் பேஷண்ட் அவங்க ட்ரெஸ்ஸெல்லாம் ஒரு வகையான சுமல் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்னென்னா ஸ்ப்ரே ரின்ஸில் நான் செலக்ட் பண்ணுறேன்னா எவ்வளோ துணி போட்டிருக்கோமோ துணிக்கு மேலே தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமும் குழாயில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் அலசி அலசி வெளியே போகும். அப்படிங்கிறப்ப குழாயை திறந்து விட்டு அலசுற மாதிரி. அப்படிங்கிறப்ப இந்த ரின்ஸு ஸ்ப்ரே ரின்ஸுங்கிறது நீங்கள் அடிஷ்னலாக அஞ்சு தடவை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரின்ஸும் ஸ்ப்ரே ரின்ஸும் அஞ்சு தடவை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பின் மட்டும் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கலாம். ஸ்பின்னுங்கிறப்ப உங்களுக்கு ஒன்றுலேருந்து ஒன்பது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்பின்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது நிமிஷம் நீங்கள் ஸ்பின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அக்வா சேவ். இப்போ நிறைய ட்ரெஸ் இருக்குது, நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணோம் அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து ஒரு தடவை துவைச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடைசி அலசுது பார்த்திங்களா, அந்த தண்ணியில் அழுக்கே இருக்காது. ஏன்னா ஐஎஃபியோட ஸ்பெஷாலிட்டி அது. அப்படிங்கிறப்ப அந்த தண்ணியை ஏன் வேஸ்ட் பண்ணணும், நான் அடுத்த வாசுக்கு இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணுறேன்னா மொதல் வாசம் முடிஞ்ச உடனே தண்ணிக்குள்ளேயே நிற்கும். அக்வா சேவ் செலக்ட் பண்ணால் நான் துணியை மட்டும் புழிஞ்சிட்டு வெளியில் காய போட்டுட்டு அந்த தண்ணியிலே மிச்ச அழுக்கு துணியை போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு பேர் அக்வாசேவ். அப்போ இருக்கிற தண்ணியை ஸ்டோர் பண்ணி வாஷ் வாஷ் பண்ணுறதுக்கு பேர் தான் அக்வாசேவ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைல்ட் லாக். சின்ன குழந்தைங்க ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணாமல் இருக்க நீங்கள் சைல்ட் லாக்கை வந்து ஒரு த்ரீ செகண்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைல்ட் லாக் ஆயிரும். அப்போ குழந்தைங்க எந்த ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகாது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் டிலே. இப்போ டைம் டிலேங்கிறது உங்களுக்கு வந்து ஒன்றுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் டைம் டிலே செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப எனக்கு எங்கள் வீட்டில் எப்போ தண்ணி வருதோ அந்த தண்ணி வர்ற டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி லேட்டாக துவைக்கிறதுக்கு முன்னக்கூடியே செட் பண்ணுறதுக்கு பேர் தான் டைம் டிலே. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு air dry and tub dry. இப்போ நார்மலாக வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்பின் பண்ணும். மழை காலம் பனிக்காலத்தில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் புழிஞ்சதை தூக்கி வெளியில் எடுத்து போட்டோம்னா காற்றுலேயே ஈரப்பதம் இருக்கும். அந்த காற்றுல ஈரப்பதம் இருக்கிறப்ப அந்தளவு காயுமானா காயாது, சுமல் வந்துடும். அப்போ இன்னும் கொஞ்சம் வாஷிங் மிஷின்லேயே பெட்டராக உங்களுக்கு வந்து ஸ்பின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏர் ட்ரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப அறுபது தொண்ணூறு உங்களுக்கு நூற்றி இருபது நிமிஷம் நீங்கள் ஏர் ட்ரை செலக்ட் செலக்ட் பண்ணுறப்ப வாஷிங் மிஷின்லேயே இன்னும் பெட்டராக ஸ்பின் பண்ணும். அதுக்கடுத்து டப் ட்ரை. டப் ட்ரையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நான் டெய்லி யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் பிரச்சனை இல்லை. திடீர்னு நான் ஊருக்கு போகிறேன், ஒரு பத்து நாள் கழித்து வர்றப்ப இப்படி டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு சுமல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வெறி வெறும் மிஷினையே உங்களுக்கு காய வைக்கிறதுக்கு பேர் தான் டப் ட்ரை. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறதும் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறதும் கஸ்டமருடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப இதை செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கடுத்து இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னா இதை வந்து உங்களுக்கு வந்து மற்ற கம்பெனியோட பெரிய லென்ட் ஃபில்டர் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப டஸ்ட்டு ஏதாவது கலெக்ட் ஆகிருந்துச்சுன்னா உங்களுக்கு எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பின்னாடி வீல் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணுன்ற இடத்துக்கு உங்களுக்கு மூவ் பண்ணுறதுக்கோ வீடை க்ளீன் பண்ணுறதுக்கோ ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பின்னாடி வீல் கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரெஷருங்கிறது மினிமம் வந்து டுவெல் ஃபீட் இருக்கணும். இல்லை டுவெல் ஃபீட் இருந்து வாட்டர் ப்ரெஷர் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம மிஷின் வந்து ரன் ஆகும். அப்போ அதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு வாட்டர் லோவாக வந்தால் கொஞ்சம் டைமிங் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறப்போ, ஆனால் கண்டிப்பாக மிஷின் ரன் ஆகும். அதுக்கடுத்து ஓடிக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு வந்து பவர் கட் ஆயிடுச்சுன்னா எந்த பொசிஷனில் விட்டதோ கரண்ட் வர்றப்ப திருப்பி எதில் விட்டதோ அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஆட்டோ ரீஸ்டார்ட். அதுக்கடுத்து ஆட்டோ இம்பேலன்ஸ் கரெக்டிவ் சிஸ்டம். இப்போ மிஷினை பொறுத்த வரைக்கும் வாஷிங் டயத்துலேயே ரின்ஸ் டயத்துலேயே மைல்டான ஆர்பிஎத்தில் வாஷ் பண்ணுறதுனால மிஷினில் வைப்ரேஷன் நாய்ஸ் இருக்காது. ஆனால் ஸ்பின் டயத்தில் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஸ்பின் டயத்தில் வரக்கூடாதுன்றதுக்காக நயன் டைம் ட்ரெஸ்ஸை வந்து வெயிட்டை சென்ஸ் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறதுனால இப்போ வர மாடலில் வைப்ரேஷன் நாய்ஸு இருக்காது. அதுக்கடுத்து வோல்டேஜ் ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக் பொருளை பொறுத்த வரைக்கும் டூ டுவெண்ட்டிலேருந்து டூ ஃபார்ட்டிக்குள்ளே இயங்கணுங்கிறது விதி. ஆனால் ஐஎஃபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து minimum one seventy maximum two seventy in between கேப்பில் வந்தால் ரன் ஆகும். கீழேயோ மேலேயோ வந்துச்சுன்னா நின்றுட்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், எனக்கு மிஷினுக்கு தேவையான கரண்ட் வரலை, நான் ரன் பண்ணலைன்னு. எப்போ கரண்ட் சரியாக வருதோ அப்போ ரன் ஆகும். அப்போ மிஷினுக்கு சேஃப்டி. அதுக்கடுத்து ஆட்டோ டயக்னோசிஸ். ஏதாவது மிஷின் ஓடிக்கிட்டே இருக்குது, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து ஏதேனும் பிரச்சனைனா என்ன பிரச்சனைங்கிறது உங்களுக்கு எரர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறப்ப அந்த பார்ட்டை மட்டும் பிரித்து வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த வருஷம் சொல்கிறதுல ரொம்ப ஹைலைட் ஆனது ஏஐ அப்படிங்கிறப்ப ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுங்கிறது கஸ்டமருக்கு வாஷிங்க்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுத்துருக்கிறதுனால water consumption and power consumption வந்து ரொம்ப மிச்சமாவது கூட வாஷிங் வந்து சூப்பராக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வாரண்டியை பொறுத்த வரைக்கும் hundred percentage four years warranty, மோட்டாருக்கு ten year warranty, அதுக்கடுத்து மாடல் உங்களுக்கு வாங்கின தேதியிலேருந்து குறைந்தபட்சம் பத்து வருஷத்துக்கு ஸ்பேர் கிடைக்கும் அப்படின்னு மிகப்பெரிய உத்தரவாதம் கொடுக்கும். அப்படிங்கிறப்ப ஆர்எஸ்எஸ்ங்கிறது கஸ்டமர் மத்தியில் நல்லா ரீச்சான மாடல். அதில் இந்த வருஷம் வந்து ஏஐ கொடுத்துருக்கிறதுனால கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மாடலை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.